வணக்கங்க. 16/9/2024 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. SIVAGIRI CATTLE FARMனு நீங்கள் கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் கால்நடை தீவனங்களை பொறுத்த வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். ஈரப்பதமிக்க தீவனம் 6 பொருட்கள் கலந்தது 45 கிலோ பேக்கிங்கில் டெலிவரியோட 550ங்க. வரத்தீவனம் 18 பொருட்கள் கலந்தது 45 கிலோ பேக்கிங்கில் 150 கிலோமீட்டர் வரைக்கும் 1100 ரூபாய்ங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு நம்ம வந்து பார்சல் மூலிமா அனுப்புகிறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸ், ரதிமீனா பார்சல் சர்வீஸில் தீவன மூட்டைகளை நம்ம அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்து நல்ல பால் வர்க்கமான காங்கேயம் செவலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. இன்னும் அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் கன்று ஈனிருங்க. நல்ல கொம்பு தலைங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு நல்லா தாலி வச்சோம்னா ஒரு நாளைக்கு 6 to 7 litre பால் மடியில் இருக்குங்க. நம்ம கண்ணுக்கு போக 4லேருந்து 5 லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. நல்ல மடியால் சுத்தம்ங்க. நல்ல படர் மடிங்க. மாடு வந்து நல்ல ரத்த செவலையில் தெளிவான ஒரு மாடு. காங்கைங்கன்று போடுறதுக்கு, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 53,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. விற்பனை விலை 53,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து பெருங்கூட்டு காரி மாடுங்க. 9 மாதம் சினைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய வர்க்கம் வந்து ஒரு 80 to 85 வருடங்களாக நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து அவங்க வச்சுருக்காங்க. இதனுடைய முந்தைய ஈத்து மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா 11வது ஈத்து மாடும் நம்ம வாங்கியிருக்கிறோமுங்க. அதனுடைய தாய் மாடு வந்து 19 கன்று வரைக்கும் ஈனிய மாடுங்க. நல்ல லைனேஜில் இருக்கக்கூடிய மாடு. ஈத்து மூணாவது ஈத்து, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைச்சி தான் கறக்கணுங்க. பெரியவங்க கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல குணவனமான மாடுங்க. அதிகபட்சம் ஒரு 20 நாளில் கன்று ஈனிருங்க. காரி மாடு வேணும், நல்ல லைனேஜ் மாடாக இருக்கணும், பழைய வர்க்க மாடாக இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க.
வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி நேரில் பார்த்தீங்கன்னாலும் நல்ல சைஸாக இருக்குங்க மாடு. வட்டக்கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. 9 மாதம் சினையில் இருக்குது. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். நேரம் 2 லிட்டர் பால் நம்ம கறந்துக்கலாமுங்க. காலையில் 2, சாயங்காலம் 2 கறந்துக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. காரி மாடு விருப்பப்பட்டு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குது. காங்கைங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாம். மடிகால் சுத்தத்தில் அருமையான மாடுங்க. வால் நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். பல் இப்போ தான் சேர்ந்துருக்குதுங்க. எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான காங்கேயம் காரி மாடு வேணும்னு நினைக்கிறவங்க, பெருங்கூட்டு மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. இருந்த இடத்துல ரொம்ப பக்குவமெல்லாம் பண்ண மாட்டாங்க. அளவான வைக்கப்பில்லு, சோளத்தட்டு, கடலைக்கொடி கொஞ்சம் போடுவாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அடர் தீவனமே அளவாக தான் காட்டிக்கிட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் அதனுடைய வர்க்கங்கள் வந்து ஒரு 85 வருஷமாக அவங்க வந்து வச்சுருக்காங்க. இதனுடைய இன்னும் அக்கா இது ரெண்டு இதுக்கு முந்தைய மாடுகள், இதுக்கு ரெண்டு இதுக்கு இளைய மாடுகள், தலைச்சனில் எல்லாமே இப்போ வந்து ஒரு 4-5 உருப்படி சனியாக வச்சுருக்கிறாங்க. நல்ல மாடு, நல்ல லைனேஜில் பாரம்பரியமாக ரொம்ப வருஷமாக வச்சுருந்த மாடுங்க அது. வேணும்னா நீங்கள் தேர்வு செய்யலாம். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. மூன்றாவது ஈத்து செவலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. 20 நாள் அவங்க கன்று போட. மாடு நல்ல பெருவெட்டான மாடு. அதே மாதிரி அளவு லட்சணத்துலேயும் ஒரு மாடு இருந்தாலும் நல்ல மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யலாம். ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலை மயில காலை. நல்ல திமிழ் அமைப்பில், நல்ல உடல் அமைப்பில், மடியால் சுத்தத்தில் தெளிவான ஒரு காங்கை மாடு வீட்டுக்கு வேணும், குழந்தைகளுக்கு காங்கை மாட்டு பால் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. நாட்டு மாட்டு பால் குடிக்கிறதுனால குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா செரிமானம் ரொம்ப எளிதாக ஆகுங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து சளி தொந்தரவு, நாட்பட வந்து அடிக்கடி சளி பிடிக்குதுன்னா தொடர்ந்து நாட்டு மாட்டு பால் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அதனுடைய கால அளவு, இப்போ மாதத்தில் ஒரு தடவை சளி பிடிக்குதுன்னா அது 2 மாதத்துக்கு ஒருக்கா ஆகும், 3 மாதத்துக்கு ஒருக்கா ஆகும். அந்த மாதிரி வந்து கால இடைவெளி வந்து தள்ளிக்கிட்டே போகுங்க. மாடு நல்ல தரமான மாடு, நல்ல பெருவெட்டான மாடுங்க, நல்ல முகக்கூறான மாடு. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 55,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் நல்ல தரமான மாடுகளை விற்பனைக்கு கொண்டு வரணும்னு தான் நம்ம பதிவுகள் கொண்டு வர்றோங்க. நல்ல மாடுகளாக தேர்வு செஞ்சு சுழி, பல்லு, கறவைத்திறன், பெரும்பாலும் கால் அணைக்காத மாடுகள் தான் நம்ம விற்பனைக்காக கொண்டு வர்றோம். சில இடத்துல நல்ல வர்க்கமான மாடாக இருந்ததுன்னா, இதற்கு முந்தைய காரி மாடு தெளிவாக இருந்ததுனால பெரியவங்க கறந்ததுனால அணைச்சி பழக்கியிருக்காங்க. அதனால் அணைக்கிற மாடையும் நம்ம வந்து நல்ல மாடாக இருந்ததுன்னா பதிவில் கொண்டு வர்றோம். பெரும்பாலும் அணைக்காத மாடுகளை தான் நம்ம வந்து விற்பனை பதிவுலேயே அதிகமாக போட்டுட்டு வர்றோங்க. அதுவும் பெண்கள் பிடிக்கிற மாதிரி, பெண்கள் கறக்கிற மாதிரி நல்ல அழகு லட்சணத்தில் தெளிவான மாடுகள் கிடைக்கும் பட்சத்தில் நம்ம பதிவுகளாக கொண்டு வர்றோமுங்க. விலை 55,000. காங்கைங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. நேரம் 2 லிட்டர் பால் தெளிவாக கறக்கும். 20 நாள் ஆகுங்க கன்று போடுறதுக்கு. மாடு நல்ல உடசல், அதே சமயம் பால் வர்க்கமான மாடுங்கிறது வந்து மாட்டுக்காரர் வந்து ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க சொன்ன அளவோட நம்ம பாலோட அளவு கம்மியாக தான் சொல்லியிருக்கிறோம். கறவைக்கு அந்தளவுக்கு தெளிவாக இருக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, சுழி சுத்தமான காராம்பசு கிடாரிங்க. 3 மாதம் சினை நிறைவுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சினையை கால்நடை மருத்துவரை வச்சு உறுதி பண்ணியாச்சுங்க. 2 பல்லு 3 மாதம் சினை நிறைவு, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காது உள்மடல் கருப்புங்க, காம்புகள் நாளும் கருப்பு, மேல்நாக்கு கருப்புங்க. நல்ல பெருவெட்டான கிடாரிங்க. ஒரு பல் சேர்ந்த காங்கேயம் மாடு என்ன பெருவெட்டில் இருக்குமோ அதே தரத்தில் 2 பல்லையே இருக்குதுங்க. இன்னும் 4, 6, 8 பல் சேர்ற வரைக்கும் அதனுடைய உடல் வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். தரமான மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கிடாரியை தேர்வு செய்யலாம். நல்ல ஜெட் பிளாக் நிறம்ங்க. தாடையிலையும் 2 கால்களுக்கு நடுவாண்டையும் வெள்ளை மறை இருக்குதுங்க. 10 காராம்பசு பிறக்குதுன்னா 8 வரைக்கும் மறை விழுந்துருதுங்க. ஒரு 2ல் மட்டும்தான் மறை இல்லாமல் இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவெட்டாக இருக்குது, சினையோடு இருக்குது, பல்லு பாக்கியில் இருக்குது, யார் வேணாலும் பிடிச்சிக்கிற தரத்தில் இருக்குது. சினைக்கு உத்தரவாதம், காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், சுழி சுத்தம், பெண்கள் பிடிச்சிக்கலாம், இந்த உத்தரவாதத்தோடு இருக்குதுங்க. இந்த தரமான காராம்பசு கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. ஏன்னா அந்தளவுக்கு பெருவெட்டுங்க. சினையே இல்லைன்னா கூட சந்தை மதிப்பாக ஒரு 32,000 ரூபாய் வரைக்கும் விற்பனை ஆகுங்க. 3 மாதம் செனை முடிஞ்சு டாக்டரை வச்சு உறுதி பண்ணியாச்சு. காங்கைங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, 2 பல் இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நல்ல பெருவெட்டான கிடாரிங்க. புறவு ஏத்தமாகட்டும், நெட்டு நீளமாகட்டும், திமிழமைப்பாகட்டும், உடலமைப்பாகட்டும் எல்லாமே நல்ல பேர் சொல்கிற மாதிரி இருக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 2 ஜோடி கன்றுகளுடைய விற்பனை பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகளுடைய விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோங்க. 2 கன்றுகளுக்கும் 3 to 4 மாதங்கள் வயதாகுது. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை. ரெண்டும் நல்ல திமிழ் அமைப்பு, பெருங்கூட்டு மாடுகளுக்கு பிறந்த தரமான காளை கன்றுகள்ங்க. 3 to 4 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் ஜோடி மயிலை காளை கன்றுகள்ங்க. ரெண்டும் பெருவெட்டு கன்றுங்க. ரெண்டுமே ரெட்டநாடி உடம்பு, ரெண்டுமே ரெட்டை திமிழ், ரெண்டுமே நல்ல கால் ஊக்கம், தொப்புல இறக்கம் இல்லை. ரெண்டும் ஒன்றை கண்ட மாதிரி இருக்குங்க. திமிழ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரெட்டை திமிழில் கன்றுகள் வேணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தான் ரெட்டை திமிழில் கன்றுகள் தெளிவாக இருக்குதுங்க. இந்த ஜோடி காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. 3 to 4 மாதங்களான ஜோடி பெருங்கூட்டு மயிலை காளை கன்றுகள் விற்பனை விலை 25,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. SIVAGIRI CATTLE FARM அப்படின்னு நீங்கள் கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி அனுப்பிடுவோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 மாதங்கள் 3 to 4 மாதங்களான ஜோடி மயிலை மற்றும் சந்தனப்பிள்ளை கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளும் சுழி சுத்தம்ங்க. 3 மாதங்கள் ஆன ஜோடி மயிலை மற்றும் சந்தனப்பிள்ளை கிடாரி கன்றுகள்ங்க. ரெண்டு கிடாரி கன்று வேணும், ஜோடியாக வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஜோடியை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் சரி, வீடியோ பார்க்குறவங்களும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பாக ஏற்றி அனுப்பிடுவோம். ரெண்டுமே நல்ல கூரான கன்றுகள்ங்க. ரெண்டுக்குமே நம்ம தவிடு வந்து வச்சு பழக்கிட்டு இருக்கிறோம். தவிடு நல்லா நல்லா சாப்பிடுதுங்க. பால் நீங்கள் ஊட்ட வைக்கிறதுனாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு 2 மாதம் ஊட்ட வைக்கிறதுனாலும் கன்றுகள் வந்து பால் ஊட்டுங்க. தவிடு வைக்கிறனாலும் வைக்கலாம், பால் கொடுத்து வளர்க்கணும்னு நினச்சிங்கனாலும் வளர்க்கலாம். ரெண்டுமே நல்ல தரமான கன்றுகள். இந்த ஜோடி தரமான 3 மாதங்களான மயிலை மற்றும் சந்தன பிள்ளை கிடாரி கன்றுகளினுடைய விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ரெண்டு கிடாரி கன்று ஜோடியாக வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜோடியை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 19,000 ரூபாய். நேரில் வந்து பார்த்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணங்கிறது இல்லைங்க. 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்டு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் பாதுகாப்பான முறையில் ஏற்றி கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, ரெண்டாவது ஈத்து செவலை மாடுங்க. 25 நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அணைச்சி கறக்கிறதுனால நம்ம கறக்கலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே கறந்துக்கலாம். அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். பெண்களும் கறக்கலாம், ஆண்களும் கறக்கலாம். பெண்கள் கால் அணைக்காமல் கறக்கிற வீடியோவோட தான் நம்ம போட்டிருக்கிறோங்க. கண் நல்ல ரெட்டத்திமில்ல தெளிவான ஒரு மயிலை கன்று, காளை கண்ணுங்க. மாடு 4 பல்லு, ரெண்டாவது ஈத்து செவலை மாடு. வேலைக்கு காலையில் 1.5, சாயங்காலம் ஒரு 1.25 லிட்டர் தெளிவாக கறந்துக்கலாமுங்க. பூங்காம்பு அமைப்பு, கண்ணு தரமான கண்ணு, மயில கண்ணு, ரெட்டத்திமிலோடு இருக்குதுங்க. பால் கறந்துட்டு நீங்கள் விற்பனை செஞ்சிங்கனாலும் எந்த இடத்துலையும் நஷ்டம் வராது. நல்ல தரத்துக்கு ஏற்ற தரமான மாடு, பல்லு பாக்கியில் தரமான ரெட்டத்திமில் காலக்கண்ணோட கண்ணுக்கு 25 நாள் ஆகுதுங்க. காலையில் 1.5 பீச்சினிங்கன்னா கண் அதுக்கு போக 1 லிட்டர் பால் தெளிவாக ஊட்டுங்க. பால் இருக்கிறனால தான் கண் வந்து இவ்வளோ ஊத்தமாக இருக்குதுங்க. ஏன்னா ஒரு மாடு பால் இல்லைன்னா கண்ணை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம் எப்படி இருக்குதுன்னு. கண் அவ்வளோ தெளிவாக இருக்குதுங்க. நல்ல பால் வந்து பார்த்திங்கன்னா மறுசரப்பு பால் வந்து 1 லிட்டருக்கு கூட குடிக்கிறனால தான் கண் இந்த அளவுக்கு இருக்குது. முதல் சிறப்பு 1.5 லிட்டருக்கு கூட தான் கறக்குங்க. நம்ம அளவான பால் அளவு சொல்கிறோம். காலையில் 1.5, சாயங்காலம் 1.25 கறந்துக்கலாம். கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். அணைச்சி தான் கறக்கணும்னாலும் அணைச்சி கறந்தாலும் நிற்குங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 37,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு செவலை மாடு வேணும், காலக்கண்ணோட வேணும், வீட்டு தேவை பால் குழந்தைகளுக்கு இருந்தால் போதும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி பல்லு பாக்கியில் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறனாலும் நீங்கள் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. மாடு பதட்டமாக இருந்தாலோ தொந்தரவு பண்ணாலோ நம்ம வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாமுங்க என்ன பண்ணுது அப்படின்ட்டு. இயல்பாக கண்ணுக்குட்டி நக்கிட்டு ரொம்ப தெளிவாக நிற்கிதுங்க மாடு. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடு. விற்பனை விலை 37,000 ரூபாய்ங்க. வீடியோ பார்த்துட்டு நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் அட்வான்ஸ் புக் பண்ணிக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட அனைத்து ஊர்களுக்கும் மாவட்டங்களுக்கும் நம்ம அனுப்பி வைக்கலாமுங்க. சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.